அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல் விரகு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தினமணி மற்றும் இந்துதமிழ்திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு கீழே Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் மட்டும்தான் எடுத்து உங்களுக்காக கொடுத்துருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு நியூஸுமே ரொம்ப முக்கியமான நியூஸு. அப்படிங்கும்போது எந்த ஒரு நியூஸுமே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அடுத்து நம்ம டேரெக்டாக நியூஸில் போவோம். இப்போ ஃபஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்கன்னா இது மசூத் அசாரை பற்றி ஒரு நியூஸ் இருக்குது. சர்வதேச பயங்கரவாதியாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிடம் வரைவு தீர்மானத்தை அமெரிக்கா வழங்கியுள்ளது. இது முக்கியமான நியூஸு. இந்த இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு பாதுகாப்பு கவுன்சிலிடம் அந்த இதை வழங்கியது யாருன்னா பிரான்ஸ் வழங்கியது. இப்போ செகண்டு ரெண்டாவது அது நிராகரிக்கப்பட்டு இப்போ வந்து வரைவு தீர்மானம், ஃபஸ்ட்டு தீர்மானம் வந்து பிரான்ஸு, இப்போ ரெண்டாவது தீர்மானம் வந்து இது அமெரிக்கா வழங்கியிருக்குது. வரைவு தீர்மானத்தை வழங்கியது யாருன்னா அமெரிக்கா அப்படின்னு சொல்லிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சீனா நிராகரித்ததுனால இந்த இதை மறுபடியும் தாக்கல் செஞ்சுருக்காங்க. இதை வந்து அந்த பாதுகாப்பு கவுன்சிலில் உள்ள 15 நாடுகளிடம் நேரடியாக வழங்கி அது இதில் பிரான்ஸ் மற்றும் பிரிட்டனோட ஆதரவை பெற்று இந்த தீர்மானத்தை வழங்கியிருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் சீனா வந்து எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்கு. இது அதாவது அதிகாரப்பூர்வமற்ற வகையில் இந்த தீர்மானத்தை வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சரி, இதோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னன்னு இன்னும் 2-3 நாள் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ஆஸ்திரேலிய கடற்படை இணைந்து மேற்கொள்ளும் கூட்டு ஒத்திகை பயிற்சிக்கு வந்து வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை விசாகப்பட்டினம் அருகே வங்கக்கடலில் நடைபெற உள்ளது. இதையொட்டி சென்னை துறைமுகத்திற்கு வியாழக்கிழமை வந்து சென்ற ஆஸ்திரேலியாவின் போர்க்கப்பல் ஹிமாஸ் பார்மட்டா. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஹிமாஸ் பார்மட்டா அப்படிங்கிறது ஆஸ்திரேலியாவின் போர்க்கப்பல். முக்கியமான கொஸ்டின். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். இது வந்து அந்த பேர் வந்து இது போடல, இந்த ஒத்திகைக்கு பேர் ஹிந்துல போட்டிருக்காங்களான்னு பார்ப்போம். அப்படி உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வனவிலங்குகளை புகைப்படம் எடுக்க பயிற்சி எப்படி ஏப்ரல் 3ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கு. இது என்ன ஜென்ரலாக நியூஸ்னா யாராவது புகைப்பட ஆர்வலர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா சென்னையில் அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி நியூஸுக்கு அவங்க லைஃப் இது வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை அந்த புகைப்படம் எடுக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஃபீலிங் இதெல்லாம். ஸோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி சான்ஸை பயன்படுத்திக்கிறத சொல்லுங்கள். அதுக்காக தான் இந்த சொன்னேன். அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ். இது வந்து அரசியலமைப்பில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இந்திய துணை பிரதமர்கள் வந்து அங்கீகாரம் இல்லாத அதிகாரம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. மொத்தமே இந்தியாவில் வந்து 14 பிரதமர்கள் இருக்கும்போது இப்போ 7 தலைவர்கள் மட்டுமே துணை பிரதமராக இருந்திருக்காங்க. அவங்க யார் யார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். இதை கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது அதிக அதிக வாய்ப்பு. அந்த காலத்தையும் போட்டு செஞ்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது மொரார்ஜி தேசாய். அடுத்து பார்த்தீங்கன்னா சௌதாரி சரண் சிங் கூட போட்டுக்கோங்க. அடுத்து பாபு ஜெகன் ஜீவன் ராம். அடுத்து யஸ்வந்த் ராவ் சவான். அதுக்கப்புறம் சௌதாரி தேவிலால். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லால் கிருஷ்ணா அத்வானி, அதாவது எல்கே அத்வானி அப்படிங்க பிப்ரவரி 2002 முதல் மே 2004 வரை. அவ்வளோதான். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து இந்த 7 பேர் பெயரையும் சேர்த்து நான் காலத்தோட கீழே கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் போடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இந்தியாவுக்கான வர்த்தக முன்னுரிமை அந்தஸ்தை ரத்து செய்யும் முடிவை ஒத்திவைக்க வேண்டி அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எம்பிக்கள் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான நியூஸ் என்னென்னா, அமெரிக்காவின் முதல் ஹிந்து எம்பி யார் அப்படின்னா துளசி கபார்ட் அப்படிங்கிறவங்க தான் முதல் ஹிந்து எம்பி, அமெரிக்காவின் நாடாளுமன்றத்தின் முதல் ஹிந்து எம்பி அப்படின்ட்டு இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு வலியுறுத்தினது இவங்க தான் ஃபஸ்ட்டு வலியுறுத்தியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எம்பிகள் அவங்களுக்குள்ளே உள்ளவங்க, குடியரசுக் கட்சியை சார்ந்த எம்பி ஜார்ஜ் ஹோல்டிங், அடுத்து மற்றும் ரொம்ப எம்பிகள் வந்து இதை வலியுறுத்தி செஞ்சுருக்காங்க. ஆனால் என்ன முடிவு எடுக்கப்படுதுங்கிறத தொடர்ந்து பார்ப்போம், இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து பிஎஸ்என்எல் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்குவதற்கு மத்திய அமைச்சருக்கு டி.கே. ரங்கராஜன் கடிதம். இதில் வந்து என்ன நியூஸ்னா, அதாவது இப்போ பிஎஸ்என்எல் பற்றியும் இந்த மாதிரி 4G அலைக்கற்றை வந்து பிஎஸ்என்எல்க்கு ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை இது சுற்றி வர்றதுனால இந்த தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் யாருன்னு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் வந்து மனோஜ் சின்ஹா அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ அதுக்கு முன்னாடி வர்ற எக்ஸாமுக்கு எதுலையாவது உள்ள சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இது மாதிரி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எக்ஸாம் முடிஞ்ச பிறகு, தேர்தல் முடிஞ்ச பிறகு நிலைமை மாறும். அதுக்கு முன்னாடி வர்றதுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும்.
அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து இந்த நியூஸ் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிஜாமாபாத் மக்களவை தொகுதியில் வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் நடத்துகிறாங்க. இது என்ன காரணத்துக்காக நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. மொத்தம் வந்து 200க்கு அந்த ஒரு தொகுதியில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 200க்கு அதிகமானோர் வேட்பு மனு தாக்கல் செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் 184 பேர் இது செஞ்சுருந்தாங்க, வேட்பாளர் களத்தில் இருந்திருக்காங்க. அதில் தேர்வு செஞ்சதில் 4 பேர் லாஸ்ட்டு திரும்ப பெற்று கடைசியாக 185 பேர் களத்தில் இருக்கிறாங்க. அந்த ஒரு தொகுதியில் மட்டும் 185 பேர் களத்தில் இருக்கிறதுனால இந்த இது செஞ்சுருக்காங்க. அதாவது ஒரு தொகுதிக்கு குறைஞ்சபட்ச வேட்பாளர்கள் எத்தனை பேர் இருக்கணும்னா 64 பேர் இருந்தாங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து மின்னணு வேட்பாளர்கள் மின்னணு இது வைப்பாங்க. 64க்கும் அதிகமாக போச்சுன்னா அவங்களுக்குள்ள வந்து வாக்குச்சீட்டு பதிவு முறை இருக்கும். இது வந்து போன இது ஆர்கே நகர் எலெக்ஷன்லேயும் இதே மாதிரி ஒன்று நடந்துச்சு. 72 வேலை மனு தாக்கல் செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வாபஸ் வாங்கினதுனால இது மின்னணு முறையில் வாக்குப்பதிவு நடந்துச்சுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது, தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது ஒரு இயந்திரத்துக்கு 16 வேட்பாளர்கள் இருக்கலாம். இது மாதிரி 4 இயந்திரங்களை சேர்ந்து 64 பேர் சேர்ப்பாங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஏன்னா மொத்தம் ஒரே இதில் 64 செய்ய முடியாது. அதை சொல்கிறதுக்காக இது சொன்னேன். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து காஷ்மீரில் பெல்லட் பயன்பாடு குறித்து கவலை தெரிவித்து பிரதமருக்கு ஐரோப்பிய எம்பிக்கள் வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. எத்தனை பேர்னா ஒரு 50 பேர் சேர்ந்து பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த பெல்லட் குண்டு இதனால ஒரு குண்டுலேருந்து ஏகப்பட்ட சிறிய ரக குண்டுகள் சிதறி ஏகப்பட்ட பேருக்கு பாதிப்பு ஏற்படுத்துது அப்படின்ட்டு இதை குறைக்கிறதுக்காக நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நடவடிக்கை எடுக்கும் மாதிரி இப்படி கடிதம் எழுதியிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து இப்போ உள்ள எம்பிக்களில் வந்து 83% பேர் வந்து கோடீஸ்வரர்கள், 33% பேர் மேலே வந்து குற்ற வழக்குகள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இது செஞ்சிருக்கு. ஏடிஆர் அப்படிங்கிற ஒரு தன்னார்வ அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் இதை தெரிவிச்சிருக்காங்க. இதை நம்ம கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூவில், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இல்லாட்டியும் ஜென்ரலாக தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து இந்த நடப்பு நிதியாண்டில் வந்து மத்திய நேரடி வரிகள் வாரியத்திலோட இது வரி வசூல் வந்து 15% அளவுக்கு குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதோட ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி வரும். அப்போ வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போதைக்கு தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ் வந்து இந்தியாவில் 2021ஆம் ஆண்டு அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து ஆரம்பிக்க உள்ளது. இதில் வந்து மார்ச் 1 2021 மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து தொடங்கப்படுது. இதில் வந்து மத்திய அரசின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டம் 1948 பிரிவு 3 படி இந்த இது மேற்கொள்ளப்படுகிறது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2021 இந்த மாதிரி செய்கிறாங்க. இப்போ எங்கன்னா ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலத்து அங்கே மட்டும் முன்கூட்டியே ஆரம்பிச்சிடும். அதாவது 2020 அக்டோபர் 1ஆம் தேதியே ஆரம்பிச்சது. ஏன்னா அவங்களுக்குள்ள பனிப்பொழிவு அதிகமாக இருக்கிறதுனால அந்த காலத்து சூழ்நிலைகளுக்கு ஏற்ப முன்னக்கூடியே ஆரம்பிக்குது அப்படிங்கிறத ஒரு நியூஸ் இருக்குது. இது தெரிஞ்சு வச்சுக்கணும். கண்டிப்பாக இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்ப்போம்.
அடுத்து வந்து ராம்கி ஜென்ம பூமி அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து உச்சநீதிமன்றம் தடை விதிக்க மறுத்துள்ளது. இது அயோத்தி ராமர் கோவில் தொடர்பான வழக்கு இது இருக்கிறனால தடை விதிக்கணும்னு கேட்டு தொடரப்பட்ட வழக்குல வந்து இந்த மாதிரி இது செஞ்சுருக்காங்க. இதில் என்னென்னா அந்த இயக்குனரும் நம்ம தயாரிப்பாளரும் போட்டிருக்காங்க, அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். சோனோஜ் சர்மா அப்படிங்கிறவர் வந்து இயக்கியிருக்காரு. அடுத்து வாசிம் ரிஸ்வி அப்படிங்கிறவர் வந்து தயாரிச்சிருக்காங்க. என்ன இந்த மாதிரி இது ரயில்வேல கேட்குறாங்கன்னு நினச்சி நம்ம பார்த்தோம். தெரிஞ்சு வச்சுக்கிறதுல நான் தப்பு இல்லை, தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து கோவாவில் வந்து புதிய துணை முதல்வராக மனோகர் ஆஜ்கான்கார் அப்படிங்கிற நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது மகாராஷ்டிராவாடி கோமாந்த கட்சி அப்படிங்கிறது இது ரெண்டாக உடஞ்சி அதுலேருந்து விலகி பாஜகவில் இறந்த இந்த ஆஜன் கான்கார் அப்படிங்கிறவருக்கு இது வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்கு. இது தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து ஆசிய ஏர்கன் சாம்பியன்ஷிப் போட்டியில் ஸ்ரேயா அகர்வால் மற்றும் யஷ்வர்தனுக்கு தங்கம் கிடைத்துள்ளது. இவங்க வந்து 10 மீட்டர் ரைஃபிளில் வந்து 493 97.3 புள்ளிகள் பெற்றிருக்காங்க. இவங்க பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெஹுலி ஹோஸ் மற்றும் கேவல் பிரஜாபதி அப்படிங்கிறவங்க வெள்ளி பதக்கமும், மற்றொரு கலப்பு அணிகள் வந்து மற்றும் இது கலப்பு அணிகள் பிரிவில் வந்து இந்தியாவின் இளவேனில் வளரிவன் மற்றும் ரவிக்குமார் இணை வந்து 498.4 புள்ளிகளால் வெள்ளி பெற்றிருக்கு. அடுத்து இது வேற ஒரு போட்டியில் இந்த மூன்றாவது தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் வந்து இந்திய ஆடவர் ஹாக்கி அணியில் தலைமை பயிற்சியாளராக கிரஹாம் ரீட் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து ஆஸ்திரேலியாவின் முன்னாள் வீரர் ஆவார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1992ஆம் ஆண்டு பார்சிலோனா ஒலிம்பிக்கில் வெள்ளி பதக்கம் வென்றிருக்காரு. மொத்தம் இவர் ரொம்ப இது ஆஸ்திரேலியாவில் 5 ஆண்டுகளும் அடுத்து நெதர்லாந்துக்கு துணை பயிற்சியாளர் ஆகிய ரொம்ப இதில் இருந்திருக்காரு. 2022 வரை இவரோட இது இருக்குது, பதவி இருக்குது. ஆனால் அதுக்கு இடையில செயல்பாடு கணிச்சு உங்களுக்கு பதவி நீட்டிப்பு இல்லாட்டி குறைச்சிருவாங்க அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து பிரெக்சிஸ்ட் தொடர்பான 8 மசோதாக்கள் வந்து நாடாளுமன்றத்தில் தோல்வி அடைஞ்சிருக்கு. நம்ம நேற்றே பார்த்தோம், பிரெக்சிஸ்ட்டை வந்து அரசியல் இதை வந்து நாடாளுமன்றம் கைப்பற்றியிருக்கு அப்படின்ட்டு அதில் வந்து 8 தீர்மானத்துக்கு வந்து தோல்வி, 8 மசோதாக்கள் வந்து தோல்வி அடைஞ்சிருக்குது. இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன நடக்குன்னு பார்ப்போம். அடுத்து வந்து அமெரிக்க இராணுவ நலனில் அமெரிக்க இது அக்கறை இருக்கிறதாக ட்ரம்பிடம் கூகுள் CEO Sundar Pichai உறுதியளிச்சிருக்காரு. அதாவது என்னன்னா, கூகுள் வந்து சீனாவுக்கு ஆதரவாக செயல்படுவதாக ஒரு நியூஸ் வந்ததுனால இது கொஞ்சம் கவலை அளிக்கிற நியூஸாக இருக்குது அப்படின்ட்டு டொனால்டு ட்ரம்ப் எதிர்ப்பு தெரிஞ்சிருந்தார். அதுக்கு போய் சுந்தர் பிச்சை வந்து சந்திச்சு அப்படி இல்லை, அமெரிக்காவுக்கு சாதகமாக தான் இருப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதை வந்து ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டிருக்கார். இதை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து அதிபரை சந்திக்க சென்ற இவர் சுந்தர் பிச்சை அதுக்கு அமெரிக்காவுக்கான இந்திய தூதரான ஹர்ஷ்வர்தன் ஸ்ரீங்காலாவை சந்திச்சிருக்காரு. இது பார்த்துக்கிடுவோம். இதுவும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது முக்கியமான கொஸ்டின் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா, உலகின் மிக நீளமான உப்பு படிம குகை வந்து இஸ்ரேலில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து 10 கிலோமீட்டருக்கு நீளமான அதிகமான குகை வந்து நீளம் கொண்டுள்ளது. இதோட பேர் என்னன்னா மால்காம் அப்படின்ட்டு பேரிடப்பட்டுள்ளது. இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நம்ம சரியாக கவனிக்கலாட்டி அந்த பேரை மறந்துடுவோம். லாஸ்ட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இதற்கு முன்னாடி வந்து ஈரானின் தெற்கு பகுதியில் காசம் தீவில் உள்ள 3N அப்படிங்கிற குகையே அதிகமானதாக இருந்துச்சு. இது வந்து 6 கிலோமீட்டர் நீளமாக இருந்துச்சு. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுகாதாரமற்ற சூழலில் பசுக்கள் இருந்ததை பார்த்து ஆளுநரை பதவி செஞ்சு வச்சிருக்காரு அதிபர். இது எந்த நாட்டுனா பெலாரஸ் நாட்டில் உள்ள அதிபர் தான் இப்படி பண்ணியிருக்காரு. இதுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு நல்லது. இது கேட்பாங்களான்னு தெரில. அந்த பெலாரஸ் நாட்டு அதிபர் பேர் என்னன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அலெக்சாண்டர் லுகாசென்கோ அப்படிங்கிறது தான் அவரோட பேர். இதை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து சீன இறக்குமதி டயர்கள் மீது மிகை இறக்குமதி தடுப்பு வரி விதிச்சிருக்காங்க. இது என்னன்னா, இந்தியாவில் இவங்க வந்து அளவுக்கு அதிகமாக அந்த டயர்களை இறக்குமதி செய்கிறதுனால இந்தியாவில் உள்ள டயர் உற்பத்தியெல்லாம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுனால இந்த மத்திய வர்த்தக அமைச்சகம் வந்து பரிந்துரை செய்துள்ளது. அடுத்து வந்து நம்ம இந்து தமிழ் திசை நியூஸ் பேப்பர் பார்க்கலாம். அடுத்து வந்து இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள் பார்ப்போம். முதல்ல பேஜில் வந்து அவ்வளோ முக்கியமான நியூஸ் எதுவும் இல்லை. அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து மிஷன் சக்தியை பற்றி ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. இதில் என்னென்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கடற்படை, தரைப்படை, விமானப்படை மட்டும் இல்லாமல் அடுத்து நாலாவதாக விண்வெளியும், ஐந்தாவது தளமாக இணையவெளியும் வச்சு ஒரு போர் தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும், இணையவெளியை பாதுகாக்க சைபர் கிரைம் இருக்குது. ஆனால் இதுக்கு விண்வெளி பாதுகாப்புக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா போன்ற நாடுகள் விண்வெளி பிரிவு படை ஒன்று வச்சுருக்காங்க. 2016லேருந்து தனியாக விண்வெளி படையை சீனா அமைத்துள்ளது. 2020 வரை 20ல வந்து அமெரிக்காவும் அமைக்க உள்ளது. இப்படி இருக்க சூழ்நிலையில் இந்தியாவுக்கு இந்த மாதிரி ஒரு இயந்திரம் கண்டிப்பாக தேவை. இதனால் கொஞ்சம் பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படின்ட்டு இந்த ஆர்டிக்கலில் சொல்லியிருக்கு. நம்ம இதை தெரிஞ்சு வச்சுக்குவோம். இது வந்து சீனா 2016, அமெரிக்கா வந்து 2020 வைக்க போகுது. இந்த ரெண்டையும் மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து எம்ஜிஆர் மறுபிறவி எடுத்த வரலாறு அப்படின்ட்டு ஒரு நூல் வெளியிட்டிருக்காங்க. அதோட இது வந்து ஆசிரியர்னா HV Hande அப்படின்ட்டு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் அப்படி ஆங்கிலம் மற்றும் தமிழில் எழுதியிருக்காரு. இதெல்லாம் ஒரு கொஸ்டினை கேட்பாங்களான்னா எதுவும் தெரிஞ்சு வச்சுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆட்சி இருக்கும்போது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அது மட்டும் இல்லை, ஒரு ஆட்சி மட்டும் சொல்ல முடியாது, அவர் ஒரு தலைவராகவும் இருந்ததுனால நல்ல தலைவராக போற்றப்படுறதுனால இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்து வந்து தலைமன்னார் தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி அப்படிங்கிற ஒரு அந்த கடலை வந்து 4ஆம் வகுப்பு பயிலும் மாணவன் வந்து நீந்தி சாதனை படைத்துள்ளார். இதில் ஒன்றும் ரொம்ப முக்கியமான இது என்னென்னா, 1994ல் 12 வயதான குற்றாலீஸ்வரன் வந்து இந்த பாக் ஜலசந்தியை கடந்திருக்காரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 10 வயதில் இவர் இது ஜே ஜே ஆர்ஜே வசந்த் ஜஸ்வந்த் அப்படிங்கிறவர் கடந்திருக்காரு. கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த குற்றாலீஸ்வரன் அவர் வந்து அப்போ இது செய்யும்போது அவ்வளோ பிரபலமான நியூஸாக இருந்துச்சு. நம்ம இதெல்லாம் தெரியும் அதை பற்றி. இப்போ இது வந்து ஒரு முக்கியமான நியூஸ் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிறதான விஷயம் என்னென்னா, 1952ல் ஃபஸ்ட்டு தேர்தல் நடக்கும்போது 85% பேர் வந்து படிப்பறிவு இல்லாமல் இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஒவ்வொரு நேரத்தில் வாக்குப்பெட்டி வச்சு அதில் அந்த சின்னங்களை பொறிச்சு வச்சுருந்துருக்காங்க. இதனால் அதுக்கப்புறம் 1962 சாரி அதுக்கப்புறம் அந்த நிலை மாறி இருக்குது. 57லேயே மாறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் என்னென்னா, ஆர்இசி அப்படிங்கிற ஆர்இசியின் பங்குகளை வந்து பிஎஃப்சி வாங்கிட்டுள்ளது. அதாவது ரெண்டுமே பொதுத்துறை நிறுவனங்கள் தான். ஆர்இசினா பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் கார்பரேஷன் லிமிடெட் அப்படிங்கிறத நிறுவனத்தோட பங்கை வந்து வாங்கியிருக்குது. மொத்தம் 14,500 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்குது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான இது அதாவது கடன் உதவி யார் வழங்கியிருக்குதுன்னா பேங்க் ஆஃப் பரோடா, LIC, SBI ஆகியவற்றிலிருந்து கடன் வாங்கியிருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு நிறுவனங்களுமே நவரத்னா நிறுவனங்களாகும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதை வந்து கேட்கறதுக்கு இந்த கொஸ்டினை பார்த்தாங்கன்னா இந்த கொஸ்டினை கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா இந்த எல்லாருக்கும் மேலே உள்ள கொஸ்டின் தெரியும், எந்த நிறுவனத்துலேருந்து எது வாங்கிருங்க மேக்ஸிமம் படிச்சிருவாங்க. இது என்ன நிறுவனங்கள் அப்படிங்கிறத கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய நடப்பு நிகழ்வுகள் எல்லாம் தினமணி மற்றும் இந்து தமிழில் உள்ள நடப்பு நிகழ்வு பார்த்தாச்சு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நிகழ்வு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.